அருட்தந்தை ஏடி மைக்கேல் அவர்கள் புனித தோமையார் மறை தேசிய திருத்தல அதிபராக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அழைத்த போது வருகிறேன் சொல்லி அழைப்பை ஏற்று வந்து நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தந்தை அவர்களை அன்போடு கரம் எழுப்பி அவரை இந்த வேளையிலே நாம் வரவேற்போம். அன்பானவர்களே, இந்த வேளையிலே நாம் நம்பினோருக்கு வாழ்வளிக்கும் புனிதர் என்ற தலைப்பிலே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்பினோர் கைவிடப்படார் என்பதுதான் அந்தோனியாருடைய விருது வாக்கு. யாரெல்லாம் நம்புகின்றார்களோ அவர்கள் எல்லாருக்குமே புனிதர் இறைவனிடத்தில் பரிந்து பேசி அவர்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நன்றி உள்ளத்தோடு இந்த இறை சிந்தனையில் பங்கேற்று இந்த திருப்பலி வழியாக இறை ஆசிரை பெற அழைக்கின்றேன். அன்பானவர்களே, இந்த நாளிலே இந்த திருப்பலியை சிறப்பிக்கின்றார் நீங்கள் புண்ணிய மாதான்பியம், சகாய மாதான்பியம் மற்றும் மரியாயின் சேனை உறுப்பினர் இவர்களுக்காகவும் இந்த திருப்பலியிலே ஜெபிக்கின்றோம்.
நான் முதல் இரண்டை பற்றி இன்றைக்கு பேசுவதற்கு நேரமும் இல்லை, அதை நான் பேசவும் விருப்பம் இல்லை. மூன்றாவது திருவிழா இந்த கூடார திருவிழா. நாம் கொண்டாடுற இந்த திருவிழா போல அதுவும் ஒரு திருவிழா, கூடார திருவிழா. இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் தங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடிய விழா தான் இந்த கூடார திருவிழா. எத்தனை நாட்கள் இந்த விழா நடக்கும் என சொன்னால் 7 நாட்கள் இந்த விழா நடக்கும். நமக்கு வந்து 3 நாள் தான் நாம கொண்டாடுறோம். ஆனால் இந்த யூதர்கள் கொண்டாடுகிற திருவிழா 7 நாட்கள் கொண்டாடுகிற கூடார திருவிழா. இது எதனால் கொண்டாடப்பட்டது என சொன்னால், பாலை நிலத்திலே அவர்களுடைய மூதாதையர்கள் இஸ்ரவேலர்கள் அவர்கள் கூடாரம் அடித்து தங்கினார்களே, அதை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா தான் இந்த கூடார திருவிழா. இந்த கூடார திருவிழாவிலே 2 விதமான சடங்குகள் இருக்கும். இன்னைக்கு கூட நாம் எப்படி அங்கிருந்து கொடியை ஏத்துறோம் இல்லையா, அது ஒரு சடங்கு. அது ஒரு சடங்கு. இங்க வந்து இங்க ஏத்துறோம், அது ஒரு சடங்கு. இன்னும் நிறைய சடங்குகள் இருக்கிறது. அதுபோல இந்த கூடார திருவிழாவுக்குள்ளே 2 சடங்குகள் இருக்கும். அந்த 7 நாட்களிலே 2 நாட்கள் இந்த சடங்குகள் நிச்சயமாக நடக்கும். முதல் சடங்கு தண்ணீர் சடங்கு. என்ன சடங்கு? முதல் சடங்கு தண்ணீர் சடங்கு. தண்ணியை வச்சு பண்ற சடங்கு தண்ணீர் சடங்கு. திருவிழாவின் ஒவ்வொரு நாள் காலையிலும் சீலோவாம் குளத்தில் தண்ணீர் சுனையை, சீலோவாம் குளம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைபிள்ல வருது சீலோவாம் குளம். எங்க வருது? நிறைய கேள்வி கேட்கறா.
நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு குளம் சீலோவாம் குளம். ஒரு முடக்குவாதமற்றவன், படுத்த படுக்கையாய் இருப்பவன் ஒருவன் அந்த கிணத்திற்கு அருகாமையிலே, அந்த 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 குளத்திற்கு அருகாமையிலே அவன் படுத்திருப்பான். அப்பொழுது இயேசு அங்கே வருவார், அவனிடத்தில் பேச்சு கொடுப்பார். அப்பொழுது அவன் சொல்லுவான், ஐயா, என்னை இந்த குளத்தில் யாரும் இறக்கிவிட மாட்டார்கள், நான் ஒவ்வொரு நாளும் காத்து கிடக்கிறேன். அந்த குளத்திலே ஒரு ஏஞ்சல், ஒரு வானதூதர் ஒருவர் இருப்பார். அவர் அந்த குளத்தினுடைய சுனை, அதுதான் ஸ்பிரிங், அங்குதான் அந்த ஊற்று. அந்த ஊற்று வருகிற நேரத்திலே அவர் கலக்குவார். கலக்குகிற நேரத்திலே யார் உள்ளே இறங்குகிறார்களோ அவர்கள் சுகம் பெற்று விடுவார்கள். ஆனால் நான் 30 ஆண்டுகளாக இங்கே படுத்த படுக்கையாய் கிடக்கிறேன், என்னை யாரும் இறக்கி விடவில்லை. ஜீசஸ் இறக்கி விட்டாரா? அவரை ஜீசஸ் இறக்கி விட்டாரா? இறக்கல. ஆனா அவர் சுகம் பெற்றாரா? பெற்றார். இங்கதான் நாம யோசிக்க வேண்டிய பாயிண்ட் இருக்கு. இந்த திருவிழாவின் போது அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் சீலோவாம் குளத்திலே தண்ணீர் சுனையான கீகோன் என்கிற ஊற்று, அதை நோக்கி பவனியாக போவார்கள். நாம போன மாதிரி அவங்களும் பவனியா போவாங்க. அந்த ஊற்றிலிருந்து குருவானவர் பொற்பானையிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவார். அந்த ஊற்றுல இறங்கி குருவானவர் அவங்களை வழி நடத்திட்டு போற அந்த அந்த யூத குரு உள்ள இறங்கி எந்த பானையில பாருங்க, கோல்டன் பாட், பொற்பானை, பொன்னால் செய்யப்பட்ட அந்த பானையில அவர் தண்ணீர் மொள்ளுவார். அதை எடுத்துக்கொண்டு இப்பொழுது மீண்டும் பவனி அந்த அந்த நீரூற்றிலிருந்து ஆலயம் ஜெருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவர்கள் பவனியாக போவார்கள். போகும்போதும் ஒரு பவனி, வரும்போதும் ஒரு பவனி, தண்ணி எடுக்க போகும்போதும் ஒரு பவனி, தண்ணியை எடுத்துக்கொண்டு மீண்டும் திரும்பி போகிற பொழுது ஒரு பவனி. அந்த பவனியில் போகிற பொழுது அவர்கள் யாவரும் வலக்கையிலே பேரீச்ச ஓலைகளையும் அலரி இலைகளையும் இடக்கையில் எலுமிச்சை பழத்தையும் கொண்டு செல்வர். எங்க ஃபாதர் இருக்கு இதெல்லாம்? லேவியர் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 40வது வசனத்திலே அவர்கள் எப்படி கூடார திருவிழா கொண்டாடுகிறார்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுத்து பார்த்துங்க, சரிங்களா? சோ அப்போ ஒரு கையில எலுமிச்சம்பழம், இன்னொரு பக்கம் அலரி இலைகளையும் பேரீச்சம் இலைகளையும் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு போவார்கள். போகிற பொழுது எசாயா புத்தகம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வருகிற அந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்லுவார்கள். மீட்பருளும் ஊற்றிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் என்ற வசனத்தை அவர்கள் பாடுவார்கள். அதோடு நிறுத்த மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போக போக அவர்கள் திருப்பாடல் 113, 114, 115, 116, 117, 118 இந்த திருப்பாடல்களை சத்தமாக பாடிக்கொண்டே எதை நோக்கி போறாங்க? இப்போ இந்த பவனி ஜெருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவர்கள் போகிறார்கள். பிறகு உள்ளே நுழைந்து ஜெருசலேம் தேவாலயத்தில் இருக்கிற பீடத்தை நோக்கி போவார்கள். உடனே இந்த குருவானவர் பொற்பானையை கொண்டு வந்த தண்ணீரை கையில் எடுத்து அந்த பீடத்தை சுற்றி அவர் ஒரு 3 முறை சுற்றி வருவார். பிறகு சுற்றி வந்தவுடன் பீடத்தில் மீது அந்த தண்ணீரை ஊற்றுவார். சடங்கு இதோட முடியுது. சடங்கு முடிஞ்சு போச்சு, பிரேயர் முடிஞ்சு போச்சு. யூதர்கள் என்ன பண்றாங்க? சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுவாங்க. முடிச்சிட்டோம், சடங்கு முடிச்சிட்டோம், எதுலையும் குறை வைக்கல, தண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம், அதுவும் பொன்னாலான பானையில கொண்டு வந்துட்டோம், கையில பேரிச்ச இலை, அலறு இலை, எலுமிச்சம்பழம், அந்த பாட்டு இந்த பாட்டு, அந்த திருப்பாடல் இந்த திருப்பாடல், எல்லாத்தையும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சூப்பரா பண்ணிட்டோம். திருவிழாவில் டெய்லி நடக்கும் இந்த சடங்கு. ஆனா அந்த வருஷம் ஜீசஸ் போயிருந்த வருஷம் இயேசு ஜெருசலேம் தேவாலயத்தில் இருக்கிறார். அவர் கீகோன் நீரூற்றுக்கு போகவில்லை, அவர் பவனியில் பங்கேற்கவில்லை, அவர் பொற்பானை கொள்ளவில்லை, அவர் திருப்பாடல்களை பாடவில்லை, அவர் எந்த வசனத்தையும் சொல்லவில்லை. அவர் அங்கே காத்திருக்கிறார், இவர்களுக்காக காத்திருக்கிறார். அப்போ எல்லாரும் உள்ள வந்து எல்லா சடங்கையும் முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருந்த இயேசு இப்ப வாய் திறக்கிறார். அததான் இன்னைக்கு நம்ம நற்செய்தியை வாச்சோம். என்ன சொல்றாரு? பீடத்திலிருந்து பாய்ந்தோடும் தண்ணீரை பார்த்த வேளையில் இயேசு திருவிழாவின் இறுதியான பெருநாளில் இயேசு எழுந்து நின்று உரத்த குரலில், யாரேனும் தாகமாயிருந்தால் அவர்கள் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் பருகட்டும். அட யூதர்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தண்ணீர் கொடுக்கிற ஜீவ ஊற்று, தாகம் இல்லாத தண்ணீரை கொடுக்கிற ஜீவ ஊற்று, வாழ்வை கொடுக்கிற அந்த ஜீவ ஊற்று, உங்களுக்கு நம்பிக்கையை தருகிற அந்த ஜீவ ஊற்று, உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியை தருகிற அந்த ஜீவ ஊற்று, உங்களது குடும்பத்தை பிடித்திருக்கிற அத்துணை பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிற அந்த ஜீவ ஊற்று, அந்த ஜீவ ஊற்றாகிய நான் இங்கே இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை விட்டு விட்டு சடங்குகளை சிறப்பாக செய்து வீடுகளுக்கு போகிறீர்களே என சொல்லி அவர் அதனால்தான் அங்கே எழுந்து, இந்த தண்ணீரெல்லாம் தேவையில்லை, இந்த சடங்கெல்லாம் தேவையில்லை, இந்த நடை உடை பாவனை இவையெல்லாம் தேவையில்லை. நீங்கள் யார் மீது உங்களது இதயத்தை பதிய வைக்க வேண்டும், உங்கள் பார்வை யார் மீது இருக்க வேண்டும், உங்கள் நம்பிக்கை யாரிடத்தில் வைக்கப்பட வேண்டும் என சொன்னால் அந்த இயேசுவிடத்தில் வைக்கப்பட வேண்டும். அந்த இயேசுதான் நமது நம்பிக்கையின் மூலாதாரம், அந்த இயேசுதான் நமது நம்பிக்கையின் உயரம், அந்த இயேசுதான் நமது நம்பிக்கையின் வாழ்வு, அந்த இயேசுதான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவர்.
சில வேளைகளிலே இயேசு இல்லாத திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமா என இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கோடி அற்புதர் அந்தோனியார் யாரை அவர் தன் கை நீட்டி சுட்டிக்காட்டினார்? இயேசுவை. வேறு யாரையும் அவர் தன் வாழ்நாளிலே பின்பற்றவும் இல்லை, பேசவும் இல்லை. அந்தோனியார் போதித்ததிலும் இயேசு இருந்தார். அந்தோனியார் போதித்த ஒவ்வொரு போதனைகளிலும் அவர் இயேசுவின் வல்லமையை பற்றி பேசினார். அந்தோனியார் போதித்தது இயேசுவின் வல்லமையை கொண்டே அவர் போதித்தார். அந்தோனியார் கோடி அற்புதங்களை செய்தார் என்று சொல்லுகிறோமே, அவர் என்ன தானாக செய்தாரா? அவரால் அப்படி செய்ய முடியுமா? இயேசுவை கொண்டே எல்லா அற்புதங்களையும் அவர் செய்தார். இயேசு இல்லாமல் அவர் ஒரு அற்புதத்தையும் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே இன்றைக்கு புனித அந்தோனியார் நமக்கு கொடுக்கிற அந்த நம்பிக்கையின் ஊற்று அது இயேசு. நமது வாழ்வு, நமது பார்வை, நமது நடை, நமது உடை, நம்முடைய சிந்தனை எல்லாம் அந்த இயேசுவை நோக்கியதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அந்த இயேசுவை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றேனா? அல்லது வெறுமனே திருப்பலி போன்ற ஒரு சடங்குகளிலே என்னை மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்கின்றேனா? திருப்பலியினுடைய எல்லா நேரத்தையும் விட்டுவிட்டு அந்த எழுந்தேற்றம் நேரம் வருகிற போது மட்டும் எங்கிருந்து பொத்துக்கொண்டு விசுவாசம் வரும் என எனக்கு தெரியவில்லை. திடீர்னு அது வரைக்கும் பேசியிருப்பாங்க, பிரசங்கம் கொடுக்கும்போது பேசிட்டு இருப்பாங்க, பைபிள் ரீடிங் கொடுக்கும்போது டீ கடையில் இருப்பாங்க. ஆனா அந்த எழுந்தேற்றம் வரும்போது மட்டும் முட்டி போட்டு ஒரு அப்படியே ஒரு திடீர்னு ஒரு பரவசம் வரும் பாருங்க. அது எப்படி பரவசமா இருக்க முடியும்? இயேசு என்பவர் திருப்பலி முழுவதிலும் இருக்கிறார். நாம் வீட்டிலிருந்து கிளம்புகிற போதே திருப்பலி ஆரம்பமாகி விடுகிறது. வருகை பாடல் பாடுகிற பொழுது திருப்பலி ஆரம்பமாகவில்லை. நான் திருப்பலிக்கு போக வேண்டும் என்கிற எண்ணத்தை உதயம் செய்ய வைக்கின்றேன். அப்போதே திருப்பலி ஆரம்பமாகிறது. அப்போதே இயேசு என் கண் முன்னால் வந்து விடுகிறார். ஆகவே நான் நல்ல தயாரிப்போடு இந்த இயேசுவை அணுகி வர வேண்டும், தேடி வர வேண்டும், அவரை என் வாழ்வுக்குள் கொண்டு செல்ல வேண்டும். அப்போதுதான் எனது நம்பிக்கையின் வழியாக நான் வாழ்வை பெற முடியும். இதுதான் இந்த முதல் சடங்கு. இந்த முதல் சடங்குல என்ன குறையா இருந்தது? அவர்கள் மெஸ்ஸியாவை விட்டுவிட்டு, மெஸ்ஸியாவை கண்டுகொள்ளாமல் வாழ்வு கொடுப்பவரை விட்டுவிட்டு வெறும் சடங்குகளை மட்டும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் செய்தார்கள். அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இரண்டாவது சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இரண்டாவது சடங்கு ஒளி சடங்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இங்க நிறைய லேடிஸ் இருக்கீங்க, இந்த ஒளி சடங்கு உங்களுக்கு நல்லாவே பொருந்தும். ஒரு ஒளி சடங்கு திருவிழா இரவுகளிலே கோவில் பெண்களின் முற்றத்தில் பொன்னால் செய்யப்பட்ட 4 பெரிய விளக்கு தண்டுகள் வைக்கப்படும். திருவிழா நாட்கள்ல, அந்த அந்த கூடார திருவிழா நாட்கள்ல பெண்கள் முற்றம், உங்களுக்கு தெரியும், ஜெருசலேம் டெம்பிள் வந்து பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஹோலி ஆஃப் ஹோலிஸ், தலைமை குரு மட்டும் போகிற பகுதி, பலி செலுத்துபவர்கள் மட்டும் போகிற பகுதி, இரண்டாவது குருக்கள் இருக்கிற பகுதி, மூன்றாவது யூத ஆண்கள் இருக்கிற பகுதி, நான்காவது யூத பெண்களும் குழந்தைகளும் இருக்கிற பகுதி. 2 விங்ஸ் இருக்கும். வெளியிலே புற இனத்தார் இருக்க வேண்டிய பகுதி. அங்கதான் வந்து வியாபாரம் நடந்துச்சு. அதை பார்த்துதான் இயேசு கோபப்பட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்ததாக நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். இப்போ இந்த பெண்கள் இருக்கிற அந்த பகுதியில 4 பெரிய பெரிய விளக்கு தண்டுகள், 4 பெரிய விளக்கு தண்டுகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த விளக்கு தண்டுகளிலே எண்ணெயை ஊற்றி சடங்கு ஆரம்பிக்குது. அங்க தண்ணி, இங்க எண்ணெய். எண்ணெயை ஊற்றி அந்த விளக்கு தண்டுகளை பெண்கள் தயார் செய்வார்கள். பிறகு குருவினுடைய கச்சை, குரு கட்டியிருப்பார்ல கச்சை, இப்பெல்லாம் அது இல்ல. அந்த காலத்துல யூதர்கள்லாம் அந்த கச்சை கட்டியிருந்தாங்க. அந்த குருக்களினுடைய கச்சையை எடுத்து கொண்டு போய் அந்த கச்சையிலிருந்து திரிகளை செய்வார்கள். வேற எதையும் செய்யக்கூடாது, குருவினுடைய கச்சை தான். அந்த கச்சையை கொண்டு போய் அதை உருட்டி பெரட்டி திரட்டி அதிலிருந்து ஆயிரம் ஆயிரம் திரிகளை செய்வார்கள். ஒவ்வொரு விளக்கு தண்டிலும் 1000 திரிகள் வைக்கப்பட்டிருக்கும். அப்பெல்லாம் எவ்வளவு பெரிய விளக்கு தண்டு பார்த்துங்க. அப்போ 4-4000 திரிகள் எல்லாம் போடப்பட்டு எண்ணெய் ஊற்றப்பட்டு இரவு நேரத்திலே அந்த பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த திரிகளை எரிய விடுவார்கள். அப்போது ஜெருசலேம் ஆலயத்தை பார்த்தோம்னா ஜெகஜோதியா இருக்கும். எல்லாரும் மெய் மறந்து போயிடுவாங்க. அவ்வளவு வெளிச்சம், அவ்வளவு அழகு, அவ்வளவு பிரமிப்பு, அவ்வளவு ரம்யம், அவ்வளவு அழகாக எல்லா விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கும். ஜெகஜோதியாக எல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த நேரத்துல நம்ம ஆள் நுழைகிறார். ஜீசஸ் உள்ள என்ட்ரி ஆகிறார். விளக்கு தண்டு தயார் பண்ணும் போது ஒண்ணும் பண்ணல, கச்சைகளை வச்சு திரிகள் செய்யும் போது ஒண்ணும் பண்ணல, எண்ணெய் ஊத்தும் போதும் ஒண்ணும் சொல்லல, அந்த விளக்கு தண்டுகளை பத்த வைக்கும் போதும் ஒண்ணும் சொல்லல. அப்படியே அழகா எரிஞ்சு மெய்மறந்து போய் மக்கள் அப்படியே வியப்புல ஆழ்ந்துட்டு இருக்கும் போது ஜீசஸ் சொல்றாரு, யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12வது வசனம், உலகின் ஒளி நானே. எதை ஒளின்னு கொளுத்திட்டு இருக்கிற? எதை ஒளின்னு நினைச்சு நீ பண்ணிட்டு இருக்கிற? அது சடங்கு. அந்த சடங்குக்கு பின்னால் அந்த ஒளி அது நான் தான். இருள் போக்குகிற ஒளி அது நான் தான். உங்களுக்கு ஆரோக்கியம் தருகிற ஒளி அது நான் தான். உங்கள் வாழ்க்கையிலே படர்ந்து போயிருக்கிற பாவ இருளை அழித்து உங்களுக்கு மீட்பை தருகிற ஒளி அது நான் தான். என் மீது நீங்கள் முழு நம்பிக்கை வையுங்கள் என சொல்லி அவர் அவர்களுக்கு சொன்னதாக இந்த இரண்டு பகுதிகளும் அமைந்திருக்கிறது. ஆனா யூதர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஏத்துக்கிட்டாங்களா? சொன்னதை ஏத்துக்கிட்டாங்களா? உடனே நீதான் ஜீவ ஊற்று, நீதான் ஒளி அப்படி ஏத்துக்கிட்டாங்களா? அவரை கொல்வதற்காக அவர்கள் திட்டமிட்டார்கள். அன்பர்களே, இந்த திருவிழா நிச்சயமாக இவ்வளவு விமரிசையாக கொண்டாடப்பட வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் மிக மிக அவசியம். தேர் அவசியம், கொடி பவனி அவசியம், இந்த விளக்குகள் எரிவது அவசியம், பட்டாசுகள் அவசியம். ஆனால் இவையெல்லாம் யாரை சுட்டி காட்ட வேண்டும் என சொன்னால் அது இயேசுவை சுட்டி காட்ட வேண்டும். இயேசுவின் மீதான நம் நம்பிக்கையை அது வளர்க்க வேண்டும். இயேசுவின் மீதான அந்த விசுவாசத்திலே நம் குடும்பம் வளர வேண்டும். அதைத்தான் அந்தோனியார் விரும்பினார். அதைத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு போதித்துக் கொண்டே இருந்தார். அவர் செய்த ஒவ்வொரு புதுமைகளும் அது இயேசுவை மையப்படுத்திய புதுமைகள், இயேசுவிடம் அழைத்து சென்ற புதுமைகள், இயேசுவை நோக்கி நம்மை போவதற்கு அழைத்த புதுமைகள். ஒருவேளை நான் வெறும் அந்தோனியாரை மட்டும் பிடித்துக் கொண்டு அதுதான் கடவுள் என நம்பினேன் என சொன்னால் நான் தவறான ஆன்மீகத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் நம்புகிற அந்தோனியாரே அவர் ஒருவரை நம்பி இருக்கிறார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த அந்தோனியார் கையை பிடித்து யாரிடம் நம்மை அழைத்துச் செல்கிறார் என சொன்னால் இயேசுவிடத்தில் அழைத்துச் செல்கிறார். இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இயேசு மீதான என் நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது வெறும் சடங்கு ரீதியாக இருக்கிறதா? சம்பிரதாய ரீதியாக இருக்கிறதா? ஏதோ கடமைக்கு திருப்பலியை பங்கெடுப்பது போல இருக்கிறதா? ஏதோ கடமைக்கு எனக்கு ஏதோ பிரச்சனை வந்தவுடன் இயேசுவின் காலை பிடித்துக் கொள்வேன், என் குடும்பத்தில் சறுக்கல் வந்தவுடன் இயேசுவின் கையை பிடித்துக் கொள்வேன், எனக்கு ஏதாவது ஏற்பட்டு விட்டால் இயேசு, இல்லை என்றால் எனக்கு இயேசு தேவையில்லை என்கிற சிந்தனை எனக்குள் இருக்கிறதா? என் பிள்ளைகளுக்கு இயேசுவை பற்றிய நம்பிக்கையை, அறிவை நான் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேனா? இன்றைக்கு அறிவியல் அறிவை கொடுப்பதற்கு நான் சிரமம் எடுக்கின்றேன், சமூகவியல் அறிவை கொடுப்பதற்கு நான் சிரமம் எடுக்கின்றேன், நீட் அறிவை கொடுப்பதற்கு நான் சிரமம் எடுக்கின்றேன், IIT அறிவை கொடுப்பதற்கு நான் சிரமம் எடுக்கின்றேன், டியூஷனுக்கு அவர்களை அனுப்புகின்றேன், லட்சம் லட்சம் அவர்களுக்காக இந்த உலகம் சார்ந்த அறிவை கொடுப்பதற்காக நான் செலவு செய்ய தயாராக இருக்கின்றேன். என் பிள்ளைகளுக்கான ஞான அறிவை, இயேசு பற்றிய அறிவை, திருச்சபை பற்றிய அறிவை, புனிதர்கள் பற்றிய அறிவை நான் கொடுப்பதற்கு ஏன் தயங்கிவிட்டேன்? எங்கே நான் கோட்டை விட்டேன்? அதனால் என் பிள்ளைகள் இந்த திருச்சபையின் மீதான நம்பிக்கையிலிருந்து, இயேசுவின் மீதான நம்பிக்கையிலிருந்து அவர்கள் குறைவுபட்டிருக்கிறார்கள் என்கிற உணர்வை இந்த திருவிழா சிந்திக்க நம்மை அழைக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஒன்றாக இணைந்து நம்பிக்கை வாழ்வை தருபவர் புனித அந்தோனியார் என யோசிக்கிற இந்த வேளையில அந்த நம்பிக்கையின் அடிநாதமாக இருப்பவர் இயேசுதான் என்பதை உணர்ந்து கொள்வோம். அவரை அதிகமாய் அன்பு செய்ய, அவரை இன்னும் அதிகமாய் நாடி வர, அவர் மீதான பற்று இன்னும் அதிகரிக்க, நம் பிள்ளைகளுக்கு அதை ஊட்டி வளர்க்க நாம் உறுதி எடுத்துக் கொள்வோம். அப்போது இந்த திருவிழா உண்மையான வாழ்வை கொடுக்கிற திருவிழாவாக நமக்கு அமையும். ஆமென்.